அல்ஹம்துலில்லாஹ். நேத்து நம்ம என்ன பாடம் பார்த்தோம்?
கசர் தொழுகை.
கசர் தொழுகை. பயணிகள் பயணம் போகையில எப்படி தொழுகணுங்கிறத படித்தோம். நாம டெய்லி ஒரு ஒரு பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு துவா சுன்னத்துக்கள் படிப்போம், தொழுகையை பற்றி மசாயில்கள் படிப்போம், வரலாறுகள் படிப்போம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இந்த சீரத்தை படிப்போம். இப்படி நிறைய அரபி பாடங்கள் படிக்கிறோம். இன்னைக்கு நம்ம துஆ சுன்னத், துஆ சுன்னத்.
சுன்னத்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தருணத்திலையும் அல்லாட்ட பிரார்த்தித்திருக்கிறாங்க, துஆ ஓதி இருக்கிறாங்க. இப்ப நாமளும் என்ன செய்யணும்? நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு தருணத்திலையும் துஆ ஓதணும்.
துவா. துவா.
நம்மள்ட்ட துஆவுடைய வாழ்க்கை வரணும். அல்லாட்ட கேட்டு பெறணுங்கிற சிந்தனை நம்மள்ட்ட ஏற்படணும். இப்ப நம்ம மதரசாவுக்கு வர்றோம். நம்ம மதரசா நடத்துறதுடைய நோக்கமே என்ன? எதா இருந்தாலும் அல்லாட்ட கேட்டு வாங்கணும், அல்லாட்ட கேட்கணும், அல்லாட்ட கையேந்தணுங்கிற சிந்தனையை ஏற்படுத்தணுங்கிறது தான் நம்ம மதரசாவுடைய நோக்கம். அந்த அடிப்படையில இப்ப மஸ்ஜிதுக்கு வர்றோம். நாம என்ன செய்யறோம்?
மஸ்ஜித்.
மஸ்ஜிதுக்கு வருவோம். மஸ்ஜிதுக்கு வருவோமா? தொழுகைக்கு வருவோம், அல்லாட்ட கேட்கறதுக்கு வருவோம், குரான் ஓதுறதுக்காக வருவோம், லீவு நாள்ல வந்து உட்காந்து குரான் ஓதுவோம். இப்படி பல நேரங்கள்ல மஸ்ஜிதுக்கு வர்றோம். இப்ப மஸ்ஜிதுக்கு வரையில எப்படி நடந்துக்கிறணும், மஸ்ஜிதுல நுழையில என்ன செய்யணும்? இப்ப மஸ்ஜிதுக்குள் நுழைவதன் சுன்னத்து, மஸ்ஜிதை விட்டு வெளியேறுவதன் சுன்னத்துக்களை இன்னைக்கு நாம இன்ஷா அல்லாஹ் படிக்க போறோம். ஏற்கனவே நம்ம இதற்கு முன்னாடி பாடத்துல என்ன செஞ்சிருக்கோம்? படிச்சிருக்கோம். சின்ன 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 பாடங்கள் படிச்சிருக்கோம், குறிப்புகள் படிச்சிருப்போம். உங்களுக்கு சில விஷயம் தெரியும். இப்ப நான் சில கேள்வியும் கேட்பேன், நீங்க எனக்கு என்ன செய்யணும்?
பதிலும்.
பதிலும் சொல்லணும். இப்ப மஸ்ஜிதுக்குள் நுழையும் போது ஓதுற துஆ ஓதணும். பிஸ்மில்லான்னு முத முத என்ன செய்யணும்?
துவா.
மஸ்ஜிதுக்குள்ள வர்றோம், செப்பலை கழட்டுவோம். செப்பலை கழட்டிட்டு மஸ்ஜிதுக்குள் நுழையிற துஆ ஓதணும்.
துவா.
என்ன துஆ ஓதணும் மஸ்ஜிதுக்குள் நுழையில? அல்லாஹும் மஃப்தஹலி அபுவாப ரஹ்மதிக, யா அல்லாஹ் எனக்காக உனது அருள்வாசலை திறந்துடு அப்படின்னு துஆ கேட்கணும்.
அறிவாசல்.
அடுத்து மஸ்ஜிதுக்குள் நுழையில காலணியை கலட்டணும்னு சொன்னா முதல்ல இடது கால் காலணியை கலட்டணும். அதுக்கப்புறமா வலது காலை என்ன செய்யணும்?
வலது.
நம்ம செருப்பை கலட்டுற முறையில வலது மஸ்ஜிதுக்குள்ள நுழையில முதல்ல இடது காலையும் பிறகு வலது காலையும் கலட்டணும். செய்யலாமா நம்ம? இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் செய்யலாம்.
வலது காலை முன் வச்சு உள்ள வரணும். உள்ள கால் எடுத்து வைக்கல வலது காலை வைக்கணும்.
வலது.
அப்புறம் பிஸ்மில்லாஹ் சொல்லணும். வலது காலை வைக்கல பிஸ்மில்லாஹ் அப்படின்னு என்ன செய்யணும்?
பிஸ்மில்லாஹ்.
மஸ்ஜிதுக்குள் வரையில சொல்லணும். அப்புறம் நபியின் மீது சலவாத்து சொல்லணும். நபியின் மீது சலவாத்து நிறைய இருக்கு. நிறைய நபியினுடைய சலவாத்து நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
ஒரு சலவாத்து சொல்லு பாப்போம் நீயே.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ்.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா அப்படின்னு ஓதலாம்.
அலா ரசூல்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம் அப்படிங்கிற சலவாத்து நமக்கு தெரிஞ்ச ஒரு சலவாத்தை சொல்லிட்டு உள்ள வர்றது. அடுத்து மஸ்ஜிதுக்குள்ள நுழையும் போது ஓதுற துஆவையும் ஓதுறது. அப்புறம் மஸ்ஜிதுக்குள்ள வரையில ஒரு முக்கியமான விஷயம், இஅ்திகாஃபுடைய நிய்யத்து வைக்கணும். இஅ்திகாஃப்னா என்ன?
ஒரு இஅ்திகாஃப் வந்து அல்லாஹ்வுடைய இறை இல்லத்துல நம்ம நியத் வச்சு தங்குறது.
தங்குறது. இப்ப உள்ளுக்குள்ள வர்றோம், தொழுகிறது வரைக்கும் மஸ்ஜிதுல இருக்கிறோம்.
அது வந்து
இப்ப அந்த நேரத்துல நாம என்ன செய்யணும்? இந்த மஸ்ஜிதுல தங்குறேன் அப்படின்னு நவைத்து சுன்னத்தல் இஅ்திகாஃபி பிஹாதல் மஸ்ஜிதி லில்லாஹி தஆலா, சுன்னத்தான ஒரு இஅ்திகாஃப மஸ்ஜிதுக்குள்ள இருக்கிறதுக்கு தங்குறதுக்கு நான் நாடுறேன் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு வார்த்தை மனசுல நினைச்சுக்கிறது.
நியத் வைத்து
தங்குறேன்னு நினைச்சிட்டு வந்துட்டா அதுக்கும் அல்லாஹ் உள்ள இருக்கிற வரைக்கும் நன்மையை தனியா என்ன செய்யறான், கொட்டிடுறான். இஅ்திகாஃபுடைய நன்மை ஒரு சகோதரருக்கு உதவி செய்யறதுக்கு கிடைக்குது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், அது வேற பாடம், நம்ம படிச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இப்ப இப்படி நம்ம மஸ்ஜிதுல உள்ள நுழையில வரணும், இப்படி உள்ள தங்கணும். அதே மாதிரி மஸ்ஜிதை விட்டு வெளியே போகையில என்ன செய்யணும்?
துவா.
துவா ஓதிட்டு வெளியே போகணும். மஸ்ஜிதை விட்டு வெளியே போகையில என்ன துவா ஓதணும்?
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக, யா அல்லாஹ் உன்னிடத்திலே உன் சிறப்புகள்ல இருந்து நானு கேட்கிறேன் அப்படிங்கிற அந்த துவாவை ஓதுறது. இப்ப மஸ்ஜிதை விட்டு வெளியே வரையிலையும் சில ஒழுக்கங்கள் இருக்குது. அது என்ன? முதல்ல உள்ள நுழையில வலது கால வச்சோம், வெளியே போகையில இடது காலை வச்சு போகணும்.
இடது கால்.
சின்ன விஷயம்தான், நாம கொஞ்சம் கவனிச்சோம்னா அது நபியை பின்பற்றதாகிறோம், நபியை நேசிச்சதாகிறது, நன்மையும் கிடைக்கக்கூடியதா ஆயிருது. அப்ப மஸ்ஜிதை விட்டு வெளியே போகையில இடது காலை வைக்கணும், அதே மாதிரி பிஸ்மில்லா சொல்லணும், அதே மாதிரி சலவாத்து ஓதணும். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா அப்படிங்கிற சலவாத்து ஓதுறது.
வஸ்ஸலாம் அலா அலா ரசூலில்லாஹ்.
அப்புறம் மஸ்ஜிதை விட்டு வெளியே போற துவாவை ஓதுறது. அதே மாதிரி முதல்ல வலது கால்ல செருப்பை மாற்றுறது, அப்புறமா இடது கால்ல செருப்பை மாற்றுறது.
இடது கால்.
இதுதான் மஸ்ஜிதுக்குள்ள நுழையிலையும் மஸ்ஜிதை விட்டு வெளியே வரையிலையும் இருக்கிற நபியினுடைய வழிகாட்டுதல்கள், சுன்னத்துக்கள். இதை பின்பற்றும் போது நமக்கு நன்மை நிறைய கிடைச்சிருது. அதே மாதிரி மஸ்ஜிதுக்கு உள்ள வந்ததுக்கு பின்னாடி உலக பேச்சுக்களை பேசக்கூடாது, சப்தமா பேசக்கூடாது, பேசிக்கிட்டேவும் இருக்கக்கூடாது, உலகத்தினுடைய வீணான விஷயங்களை பற்றி பேசக்கூடாது. உள்ள வந்தமா வந்ததனுடைய தஹிய்யத்துல் மஸ்ஜித், மஸ்ஜிதினுடைய காணிக்கை தொழுக 2 ரக்காத் தொழுகணும். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? மஸ்ஜிதினுடைய காணிக்கை தொழுக 2 ரக்காத்து தொழுகணும். தொழுதுட்டு உட்கார்ந்து காமத் சொல்றதுக்கு நேரம் இருக்குன்னு சொன்னா அல்லாஹுவை திக்ரு செய்யணும். குர்ஆன் ஓத தெரிஞ்சா மஸ்ஜிதுல என்ன செய்யணும்? நாம குர்ஆனை எடுத்து ஓதணும்.
குர்ஆன்.
இதுக்கெல்லாம் நன்மை கிடைக்கும். தொழுகையை எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கையில அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான். என் அடியான பாரு, என்னைய வணங்குறதுக்காக காத்திருக்கிறான் அப்படின்னு. உலகத்துல நம்ம நண்பருக்காக காத்திருப்போம், நம்ம ஃப்ரெண்டுக்காக காத்திருக்கையில நண்பருக்கு சந்தோஷம், எனக்காக உட்கார்ந்துருந்து இவ்வளவு நேரமா கேட்பானா இல்லையா நம்ம நண்பன்? இப்ப அல்லாஹ் நமக்காக அவனுக்காக உட்கார்ந்துருக்கையில என் அடியான பாரு, மலக்குகள்கிட்ட பார்த்து சொல்லுவான், என் அடியான பாரு, சின்ன குழந்தை தொழுகைக்காக எப்படி உட்கார்ந்துருக்குன்னு பாரு அப்படின்னு அல்லாஹ் சந்தோஷப்படுவான். நண்பன் சந்தோஷப்பட்டாலே நம்ம குது குதுன்னு மேல போயிடுறோம். அல்லாஹ் சந்தோஷப்பட்டானா? இப்ப நம்ம வாழ்க்கையில யாரை சந்தோஷப்படுத்தணும்பா?
அல்லாஹுவை சந்தோஷப்படுத்த. இப்ப மஸ்ஜிதுல வந்து விளையாடக்கூடாது, ஓடக்கூடாது, தொழுகையில அவங்களை இடிக்கிறது வைக்கிறது, இதெல்லாம் மஸ்ஜிதுடைய கண்ணிய குறை, மஸ்ஜிதுடைய ஒழுக்கத்துல சேராது. இப்ப மஸ்ஜிதினுடைய ஒழுக்கத்துல நாம என்ன செய்யணும்? ரொம்ப கவனமா இருக்கணும். யார் மஸ்ஜிதுல உலக பேச்சுக்களை பேசுறாங்களோ 40 வருஷம் அமல் வீணா போயிருவோம். 40 வருஷம் நம்ம தொழுதது, வணங்கினது, குர்ஆன் ஓதுனது, திக்ரு செஞ்சது, எல்லா நன்மையும் என்ன செஞ்சிரும்? அழிச்சிரும். அதனால மஸ்ஜிதுக்குள்ள வீண் பேச்சுக்களை பேசக்கூடாது, உலக பேச்சுக்களை பேசக்கூடாது.
வீண் பேச்சு பேச.
மஸ்ஜிதுல அல்லாஹுவை நினைக்கணும், அல்லாஹுவை வணங்கணும், குர்ஆன் ஓதணும், திக்ரு செய்யணும், திலாவத் செய்யணும். இன்ஷா அல்லாஹ் இது மாதிரி நாம நடந்துக்கலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் மஸ்ஜிதுடைய சுன்னத்துக்களை பேணலாமா? அல்லாஹ் கபூல் செய்வானாக.
ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் இந்த பாடத்தை என்ன செய்யணும்? நல்லா படிச்சுட்டு வந்துடணும். ரிவிஷன் பண்ண வேண்டியவங்க ரிவிஷன் பண்ணணும். அல்லாஹ் கபூல் செய்யட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.